மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, முத ரெண்டாம் பாவத்துல ராகு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்க ராகு காசு, பணம், வசதி, அந்தஸ்து எல்லாமே நல்ல பெருசா வந்து கொடுத்துருவான். ஆனா குடும்பத்துல பெருசா நிம்மதி இருக்காதே, குடும்பத்துல பயங்கரமா கும்மி அடிப்பானே, நம்ம வந்து பாருங்க பெரிய லெவல்ல வாக்கு கொடுத்து மாட்டிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுவானே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேருக்கு பயம் இருக்கும். அப்படிலாம் பயப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, எல்லா விதத்துலையும் சகாயம், ஹெல்ப்பு அப்படின்றத சனி பகவான் செய்வார். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற வார்த்தையும் நீங்க சொன்னீங்க. சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கானே அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் தாங்க வக்ரம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவார். அதுக்கும் மேல நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே கூட வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போதே அவர் ஒரு சில நல்லதுகளை செய்வார். அது என்ன அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆஹ் அதே மாதிரி மன ரீதியான ஒரு விதமான குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. பெரிய லெவல்ல இல்லை, சின்ன லெவல்ல தான். ஸோ அதை இக்னோர் பண்ணிக்கலாம், கவலைப்பட வேண்டாம். பின்னாடியே அதுக்கு பரிகாரமும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஆவணி மாதம் பதினாலாம் தேதி புதன் இந்த சூரியனோட வந்து இணையிறாரு. ஆவணி மாதம் முப்பது வரைக்கும் அஷ்டமத்துல தான் இருப்பார். இது ஏதாவது மைனஸ் ஆகுமா அப்படின்னா, ஆன் the whole வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்போ நீங்கள் வந்து எட்டுல சூரியன் அப்படின் போது நான் பின்னாடி வந்து பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னீங்களேங்க, அந்த மாதிரி மகர ராசி அன்பர்கள் எங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆவணி மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆப்வியஸ்லி ஒரு சில ராசிக்கு ஒரு சில கெடுபலன்கள் அப்படின்றது இருக்க தான் போகுது. அதுக்கு பரிகார முறைகளும் நாங்கள் சொல்லுவோம். அந்த பரிகார முறைகளும் செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். இதுக்கு முன்னாடிங்க, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்க, அம்மா உங்ககிட்ட நாங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அது திருமண பிராப்தம் இல்லை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், இந்த மாதிரி பலவிதமான செய்வினை தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, உங்களை நான் தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு கமெண்ட்ல போடுறீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றத என்கிட்ட பேசிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம், பரிகாரமும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படணுன்றதில்ல, என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ சட்டுன்னு நம்ம வந்து பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, முத ரெண்டாம் பாவத்தில் ராகு, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு. இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்க ராகு காசு, பணம், வசதி, அந்தஸ்து எல்லாமே நல்ல பெருசாக வந்து கொடுத்துருவான். ஆனால் குடும்பத்தில் பெருசாக நிம்மதி இருக்காதே, குடும்பத்தில் பயங்கரமாக கும்மி அடிப்பானே, நம்ம வந்து பாருங்க பெரிய லெவல்ல வாக்கு கொடுத்து மாட்டிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுவானே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேருக்கு பயம் இருக்கும். அப்படிலாம் பயப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா ராகு மேல குருனோட பார்வை இருக்கு. இதை குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ராகு கொடுக்கக்கூடிய நல்லதை குரு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார். ஆனா ராகு ஏதாவது கெடு பலன்கள் செய்யணும் அப்படின்னா தடுத்து நிறுத்திடுவார். ஸோ ராகுவை பத்தி கவலைப்பட வேண்டாம். அவரா அவரால் நல்லது மட்டுமே நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து மூணாம் பாவத்துல சனி. இப்பதான் ஏழு நாட்டு சனி முடிஞ்சு சனி சகாய சனியா வந்திருக்காரு அப்படின்னு நீங்களே சொன்னீங்க. எல்லா விதத்துலயும் சகாயம் ஹெல்ப்பு அப்படின்றத சனி பகவான் செய்வாரு. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற வார்த்தையும் நீங்க சொன்னீங்க. சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கானே அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் தாங்க வக்ரம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவார். அதுக்கும் மேல நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே கூட வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போதே அவர் ஒரு சில நல்லதுகளை செய்வார். அது என்ன அப்படின்னா மகரம் என்னோட ஆழ்மனது ஆசைகள் சிலது இருக்குங்க. அதாவது ஆழ்மனது ஆசைகள் எனக்கு வந்து பாருங்க, எனக்கு என் சுயம் சார்ந்த ஆழ்மனது ஆசைகள் இருக்கு, என் ஃபேமிலி சார்ந்த ஆழ்மனது ஆசைகள் இவ்வளோ இருக்கு. அதுல இவ்வளோண்டாவது சனி நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க, ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? சரி, அப்ப ரெண்டு ப்ளஸ் பார்த்துட்டீங்களா? அதுக்கப்புறம் ஆறாம் பாவத்துல குரு. ஆறாம் பாவத்துல இருக்க குருவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த அந்த ஸ்தானம் ருண ரோக சத்ரு ஸ்தானம். ஆறுல குரு. அப்ப அந்த ஆறுல குரு வரவர் ரோக குருவா வர்றார். அப்ப அவர் என்ன பண்ண போறாரு? மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு கடன் நிறைய இருக்கு அப்படின்னா, இவ்வளோ கடன் இருக்கு அப்படின்னா இவ்வளவாவது அடைப்பீங்க, முழுசையும் கூட அடைக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. அதே மாதிரி எதிரிகள் அப்படின்னா அவங்க இல்லாம போகக்கூடிய ஒரு வாய்ப்பை குரு பகவான் கிரியேட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். நோய் நொடிகள் இருக்கு அப்படின்னா குணமாகக்கூடிய நோயா இருந்தா அந்த நோயை முழுமையா குணப்படுத்தி கொடுவாரு. அதே மாதிரி குணமே ஆகாத நோயா இருக்கு அப்படின்னாலும் அந்த நோயில பரவாயில்லப்பா, மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு நான் பாட்டு நிம்மதியா இருக்கேன்ப்பா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை குரு பகவான் ஏற்படுத்துவாரு. இது மூணாவது பிளஸ், ஓகேங்களா? அதுக்கடுத்து ஏழாம் பாவம் களத்திர ஸ்தானத்துல சுக்கிரன். களத்திர ஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னாலே மகரம் ரொம்ப இளம் வயசு பர்சனாலிட்டிஸா இருக்கீங்க அப்படின்னா லவ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நாங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கோங்க, எங்களுக்குள்ள அடி தடி சண்டை தான், ஒற்றுமை அப்படின்றது மேலோங்கும். ஆல்ரெடி லவ் லவ் பண்ணவங்க பிரேக்கப் ஆயிடுச்சு, புதுசாக ஒரு பிள்ளை லவ் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோங்க, அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படின்றது தொடரும். புதுசாக ரிலேஷன்ஷிப் இருக்கலாமான்னு பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு புது ரிலேஷன்ஷிப் அப்படின்றது அமையும். ஆவணி நாலு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துக்கு வர, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அதே மாதிரி கணவன் மனைவி இடத்தே ஒரு அஃபெக்ஷன், ஒரு லவ் அப்படின்றது மேலோங்கும். பொதுவாக இந்த கலத்திரக்காரகன் கலத்திரஸ்தானத்துல இருக்கிறத காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்களேங்க அப்படின்னா ஒரு விதத்துல அது உண்மை. ஆனா பெரிய இம்பேக்ட் அப்படின்றது இருக்காது. பெரிய இம்பேக்ட் நல்லது அப்படின்றது தான் வரும். பெண்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு அப்படின்றது நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஸோ இது ஒரு ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் பாவம் அஷ்டமஸ்து ஸ்தானத்துல அஷ்டமத்து ஸ்தானத்துல சூரியன் இருக்கான். சூரியன் அஷ்டமத்துக்கு போயிட்டு இருக்கானே, இது ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னா நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம், தலைவலி வரலாம், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள், பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அது வந்து கேதுவோட இணைஞ்சு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மன ரீதியான ஒரு விதமான குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் இல்லை, சின்ன லெவலில் தான். ஸோ அதை இக்னோர் பண்ணிக்கலாம், கவலைப்பட வேண்டாம். பின்னாடியே அதுக்கு பரிகாரமும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஆவணி மாதம் பதினாலாம் தேதி புதன் இந்த சூரியனோட வந்து இணையிறாரு. ஆவணி மாதம் முப்பது வரைக்கும் அஷ்டமத்துல தான் இருப்பார். இது ஏதாவது மைனஸ் ஆகுமா அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயத்த சரியா முடிவெடுக்க முடியாம தடுமாறுறதும் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்டாக முடிவெடுக்கிறேன், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்டெலிஜென்ஸ், என்னோட ஐக்யூவை நான் கரெக்டாக பயன்படுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும் அமையும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றங்களும் இருக்கும். இது சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் நீங்கள் முழுசும் புரிஞ்சுக்க முடியும். ஃபிஃப்டி பர்சன்ட் இப்படியே உண்டு, ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னா நிறைய மகர ராசி அன்பர்கள் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நில நிலப்புலம் வாங்குறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து செய்வோம். ஏதோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது நடக்கும். புரியுதுங்களா? இது பாக்கிய செவ்வாய் ஏற்படுத்த போறார். அப்ப மகர ராசி அன்பர்கள் எங்களுக்கு எது எது பிளஸ்ஸு? ஆறு குரு பிளஸ்ஸு, மூணு சனி வக்ரகதியா இருந்தாலும் அது பிளஸ்ஸு தான். ஆறு குரு பிளஸ்ஸு, ஏழு சுக்கிரன் பிளஸ்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒம்பது செவ்வாய் பிளஸ்ஸு அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்போ நீங்கள் வந்து எட்டுல சூரியன் அப்படின் போது நான் பின்னாடி வந்து பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னீங்களேங்க, அந்த மாதிரி மகர ராசி அன்பர்கள் எங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா பொதுவாக இன்னும் ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சூரியன் அஷ்டமத்துக்கு போயிடுறது அப்படின்றது ஒரு விதத்துல நல்லது, புரியுதுங்களா? ஏன்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் உங்களுக்கு சுக்கிரன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிரி கிரகமாக தான் செயல்படுவார். அவர் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது அப்படின்றது ஒரு ப்ளஸ்ஸும் உண்டு. அது என்ன ப்ளஸ்ஸு அப்படின்னா என்னோட ஹெல்த்தில் எனக்கு பெட்டர்மெண்ட் அப்படின்றது நடக்கிறது உண்டு. ஒரு சிலருக்கு இந்த கண் சார்ந்த பிரச்சனை, தலைவலி இதெல்லாமும் வர்றது உண்டு. இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலருக்கு பெரும்பாலான மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மகர ராசி என்பவர்களுக்கு அதில் ப்ளஸ் நிறைய வரும். எந்த விதத்தில் ப்ளஸ் அப்படின்னா அப்பானால ப்ளஸ்ஸு, அதே மாதிரி மாமனார்னால ப்ளஸ், அரசு அரசாங்கம் சார்ந்த ஒரு தொழிலில் ப்ளஸ். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு வேலை பெண்டிங் இருந்துகிட்டே இருக்கு, எங்கள் மாமனார் தான் காரணம், அது வந்து ப்ளஸ்ஸாக போயிடும். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை, எங்கள் அப்பா தான் காரணம், அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த பிரச்சனை அப்படின்றது சார்ட் அவுட் ஆகும். இந்த மாதிரியும் நடக்கிறது உண்டு. சரி, இன் ஜென்ரல் எட்டில் சூரியன் போயிட்டு இருக்கா, பரிகாரம் என்ன? பொதுவாக வந்து பாருங்க, நம்ம ஈசனை வழிபாடு பண்ணணும். பொதுவாகவே மகரம் அப்படின்னாலே சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். அப்போ நீங்கள் பரமேஸ்வரரை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போ சூரியன் வந்து அஷ்டமத்துக்கு போயிட்டான் அப்படின்றது மட்டும் நம்ம யோசிக்க வேண்டாம். சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள், கோளறு பதிகம் பாராயணம் பண்ணலாம். கோளறு பதிகம் தினம்தோறும் பத்து நிமிஷம் தான் ஆகும் அதை பாராயணம் பண்ணுறதுக்கு. பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுன்னு உங்கள் ஒர்க்கு பண்ணலாம். முடியும் அப்படின்னா தினம்தோறும் காலையில் சூரியனுக்கு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலு வெள்ளை பூக்கள் இல்லை மஞ்சள் நிற மலர்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஆதித்த ஹிருதயம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்ணலாம். இந்த ஆதித்த ஹிருதயத்தினோட ஒரு பெருமையே என்ன அப்படின்னா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ராவணனுக்கு எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா போர் போர் வந்து பூணணும் அப்படின்னு நினைச்சாரு. போர் பூண்டணும்னு நினைக்கும் போது அகஸ்திய முனிவரால் கற்பிக்கப்பட்டது தான் இந்த ஆதித்த ஹிருதயம் மந்திரம். ராவணனுக்கு எதிர்க்க ஸ்ரீராமச்சந்திரி ஜெயிக்கணும், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஜெயிக்கணும் அப்படின்னு பலவித விஷயங்கள் நடந்துச்சு. உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? விபீடனோட ஒரு புத்திசாலித்தனம், அதுக்கும் மேலே ஹனுமனோட ஒரு அபரிவிதமான ஒரு உதவி, மாசாணி அம்மனோட அம்பிகையினோட கருணை மாசாமி மாசாணி தாயாரை உற்பத்தி பண்ணது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்தியர்னோட ஒரு மந்திர வலிமை, இப்படி எத்தனையோ விஷயங்கள் இல்லைங்களா? அப்போ அந்த ஆதித்த ஹிருதயம் அப்படின்றத அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு உபதேசிச்சார். ராமச்சந்திரமூர்த்தினோட ஒரு வெற்றிக்கு இதுவும் ஒரு காரணம். அப்ப யார் ஒருத்தர் ஆதித்த ஹிருதயத்தை பாராயணம் பண்றாங்களோ சக்சஸ் அப்படின்றது சாலிடாக அடைஞ்சிடுவாங்க. அதுக்கும் மேல சூரியன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் அதுல நிவாரணம் அப்படின்றது கிடைச்சிடும். அப்ப முடியும் அப்படின்னா ஆதித்த ஹிருதயம் சமஸ்கிருதத்துல இருக்கும், பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா சூரியனோட காயத்ரி, இல்லைன்னா சூரியனோட நூத்தி எட்டு போற்றி அழகான தமிழ்ல இருக்கும், பாராயணம் பண்றீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமான ஆவணி மாத பலன்கள் பார்த்தோம். மேலும் என்னோட சொந்த ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.